ஜனநாயகத் திருவிழா அழைப்பிதழ். அன்புடையீர், வாக்களிக்க தேர்தல் கமிஷனால் அறிவிக்கப்பட்ட தகுதியுடைய வாக்காளப் பெருமக்களுக்கு அன்பான வணக்கம். நிகழும் குரோதி வருடம் சித்திரை மாதம் ஆறாம் நாள் பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை நேர்மை திதியும் தேசப்பற்று நட்சத்திரமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் அன்று காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணிக்குள் உங்களுக்கு விருப்பமான நேரத்தில் மக்களவையில் நாம் குறைகளை எடுத்து கூறி சிறப்பாக வாதாடிய, நமக்கு நன்மைகளை செய்யக்கூடிய சிறந்த பண்பாளராக செயல்படக்கூடிய, நம் குரலுக்கு மதிப்பளிக்கக்கூடிய தன்னலமற்ற வேட்பாளருக்கு உங்களுக்கென ஒதுக்கப்பட்ட ஓட்டுச்சாவடிக்கு சென்று பெயரை பதிவு செய்துவிட்டு விரலில் ஓட்டுரிமை அளித்ததற்கான வீர சின்னமான மையிட்டு மறைவில் வைக்கப்பட்டுள்ள ஓட்டி பதிப்பில் ஒளி வரும் வரை அழுத்தி உங்கள் வாக்கினை பதிவு செய்ய அன்புடன் அழைக்கின்றோம். வேற்றுமையில் ஒற்றுமை காணும் இந்தியாவில் ஜனநாயக முறைப்படி நடக்கும் உலகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கும் உலகின் மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட இந்திய தேர்தல் தமிழ்நாட்டில் நூறு சதவீதம் ஓட்டுப்பதிவு செய்திட சபதம் எடுப்போம். தாங்கள் தங்கள் குடும்பத்துடன் ஓட்டு உரிமை பெற்றவர்களுடன் வருகை தந்து ஓட்டளித்து வளமான இந்தியாவை உருவாக்கிட உங்கள் பங்களிப்பை தந்திட வேண்டுகின்றோம். ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை வரும் இந்த அற்புத வாய்ப்பை ஜனநாயக கடமையை ஆற்றிட அன்புடன் அழைக்கின்றோம். ஜனநாயக கடமையை செய்வோம், இந்தியன் என்பதில் பெருமை கொள்வோம். பொறுப்புள்ளவர்களின் அடையாளம் வாக்களிப்பது. வாக்களிப்போம், ஜனநாயகத்தை தழைக்கச் செய்வோம். உங்கள் வாக்கு உங்கள் எதிர்காலம்.